மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
புத்தகம் வெளியீடுக்கு போயிருக்கேன், ஆனால் எனக்கு புத்தகம் கிடைக்கல.
ம். <laughs>
அப்புறம் பயங்கரமாக டென்ஷன் ஆகி எனக்கு ஐம்பது புத்தகம் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி ஐம்பது புத்தகத்தை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்து ஆறு நாள் வந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே படித்தேன். யதின்னு ஒரு புக்கு. யதி வந்து அதாவது ஒரு நாலு விதமான சாமியார்களோட வாழ்க்கை.
ம்.
ஒரு குடும்பத்தில் பிறந்த நாலு பேர் நாலு திசையில் போயிடுவாங்க.
ம்.
அது பிரமாதமாக எழுதியிருப்பார். இதெல்லாம் படைப்பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இதெல்லாம் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பேசிக்கிட்டு இருக்கோம், அது நடந்துடும். கள்ளிக்காட்டு இதிகாசம் படிச்சுட்டு இதை கொண்டு போய் நான் கமல் சார் ஆஃபீஸில் கொடுத்தேன், இதை படமாக பண்ணணும் அப்படின்னு.
ஆ. <laughs> ம்.
அதெல்லாம் புத்தகத்தை வந்து அவ்வளவு நேசித்து படிக்கிற சகோதரர்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கேன். முன்னாடி நிறையா புத்தகங்கள் கைமாறும் வரும், எடுத்துகிட்டு போவாங்க, படிப்பாங்க.
ம்.
இப்போ எல்லாமே வேறையாகி போச்சு. இப்போ வந்து இ புக் அப்படின்னு இதுலேயே படித்து கணிதரியாமத்து வேறு தெரிஞ்சுக்கிட்டாங்க பல பேர்.
ம். ரூட்ஸ்.
அலெக்ஸ் ஹேலி ரூட்ஸ், இதை படித்து பாருங்க. இதில் இல்லாத வழியா?
ம்.
அதாவது மனிதர்களை விலங்கை கைது பண்ணி அடிமையாக்குவது மாதிரி மனிதர்களை அடிமையாக்கின ஒரு காலகட்டம் இது. நடந்த நிறைய நிஜங்கள் இது. இதெல்லாம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்து இருந்திருக்கோம். ஓஷோ புக்ஸ் நிறையா படிப்போம்.
ஓ!
இப்போ அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையவே வேறையா காட்டும்.
அப்பா! செம்மையா இருக்கே சார் இது கலெக்ஷன்.
படிப்போம்.
இது மாதிரிலாம் நிறைய பேருக்கு பல பேரோட கனவு. இது வந்து ஒரு ஓ!
நிறைய புத்தகம் போயிடுச்சு. என்னன்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தப்ப இருந்து எனக்கு ஒரு நூறுரூவா சம்பளம் தராங்க அப்படின்னா நான் அதில் வந்து ஒரு முப்பது ரூபா புத்தகத்துக்கு அது செலவிடுவது வழக்கம்.
ஆ. புக்குக்கு.
அப்போ இருந்து சேர்த்து வச்ச புத்தகமெல்லாம் இருந்திருந்தால் பத்தாது.
ம்.
அங்கங்கே படிச்சுட்டு அப்படியே அப்படியே தூக்கி போட்டுருவேன். இல்லாட்டா யாருக்காவது நண்பர்கள் நீ படி, இது நல்லா இருக்கு நீ படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அதெல்லாம் போக மீதி இருக்கிறது தான் இது
அப்பா! செம்ம கலெக்ஷனா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யார்கிட்டயும் இந்த அளவுக்கு லைக் சினிமா வட்டாரங்கள்ல இவ்ளோ பெரிய கலெக்ஷன் இருக்குமான்னு தெரியல.
இருக்கும். எங்கள் அண்ணன் பொன்வண்ணன் அண்ணன் வந்து வச்சுருப்பார்.
ஓ! ஓகே.
எப்படின்னா, நான் முத முதல்ல அவரை சந்திக்க போகும்போது அந்த ஜெகநாதன் தோட்டம் எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு நான் சொல்கிறது
ம். ம். அப்பா! அப்பவே வா?
அப்போவே நாலு ரேக் வச்சு நாலு ரேக் நடுவில் தான் பொன்வண்ணன் அண்ணனை பார்த்தேன் முத முதல்ல. அதெல்லாம் தான் அவர் அவர் அவ்வளோ படிப்பார். அதோட கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் ஒன்றுமே இல்லை. அவன் சும்மா அப்படியே ஆசை
சரி, இதுல இப்ப உங்களுக்கு தெரியுமா எந்த புக் எங்க சொல்லணும்னு தெரியுமா ஓரளவுக்கு?
ஒரு மாதிரி தெரியும், ஒரு மாதிரி படி எதுவுமே எந்த வட்டத்துக்குள்ளேயும் அடங்காது.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹாரராக இருக்கும், இதாக இருக்கும், அதாக இருக்கும், இப்படிப்பட்ட புத்தகங்கள் தான் படிப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் எதுக்குள்ளேயும் அடங்காத புத்தகமாக இருக்கும்.
ஆ.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க பிரபாகரன் ஐயா வாழ்க்கை வரலாறு இருக்கும்.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருப்பார், நான் ஏன் பிறந்தேன்னு.
<laughs> ஓகே.
இந்த மாதிரி வேற வேறையாக இருக்கும், வேற வேறையாக இருக்கும்.
அகம்புறம். ரைட்.
ஸோ இதுல ஓரளவுக்கு நெறைய புத்தகம் நீங்க படிச்சது தான்.
இதெல்லாம் படித்தது, படிக்காத அங்கங்கே வெளியே வச்சுருப்பேன்.
இதெல்லாம்
இந்த இதெல்லாம் படிக்காது, இப்போ போய் போய் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது.
ஓகே. உங்களுக்கு நேரம் இருக்கா இப்ப இதெல்லாம் படிக்க?
என்னன்னா நான் இப்பவும் படிப்பேன். நான் வந்து ஒரு ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டேன்னா, சென்னை இங்கே சென்னையிலேருந்து கிளம்பிட்டேன்னா ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போவேன்.
ம்.
திரும்பி வர்றதுக்குள்ளே முடிக்கணும் அதை.
ஓ!
அது புத்தகத்தோட சைஸை பொறுத்தது. பத்து நாள் லீவுனா கொஞ்சம் பெரிய புத்தகமாக எடுத்துகிட்டு போவேன். இல்லை எடுத்துகிட்டு போகல அப்படின்னா ஏர்போர்ட்டில் ஹிக்கின்பாதம் புக் ஸ்டால் இருக்குது, அங்கே போய் முதல்ல புத்தகம் தான் வாங்குவேன்.
ம்.
வாங்கி அதை போய் போயிட்டு வரக்குள்ளே படிச்சிடுவேன் நான்.
ஓகே. அப்பா சூப்பர் சார்.
ம் எனக்கு சினிமா பார்க்குறத விட படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வேறு மொழி படங்களோ ஏதோ பார்த்தா எனக்கு தூக்கம் வந்துடும், டயர்ட் ஆயிடுவேன்.
ம்.
ஆனால் நான் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஸோ இப்ப இதுல நீங்க அ நெறைய பேருக்கு சஜெஸ்ட் பண்ற ஒரு புத்தகமோ, இல்ல அந்த மாரினா என்ன? இல்ல நெறைய நீங்க ர் இல்ல நீங்க நெறைய ரீரீட் பண்ணியிருப்பீங்களே இந்த புத்தகத்த நான்
இல்லை நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய புக்ஸ் இருக்குது. நம்ம சஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் அப்படி பார்த்தேன்னா, நான் தம்பி வந்தோடனே தம்பிகிட்ட தான் சொன்னேன், வேல்பாரி படிச்சிருக்கியாடா, நான் வேல்பாரி நான் தரேன் நீ படி.
ஆ.
ஏன்னா வேல்பாரி மாதிரி புக்கெல்லாம் வந்து அதுவும் இந்த தலைமுறையில் எழுதுறதுன்றது ரொம்ப கடினம். ஏன்னா சு வெங்கடேசன் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாரியை படிக்கும்போது கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு நாள் புத்தகம் வெளியீடுக்கு போயிருக்கேன்.
ம்.
ஆனால் எனக்கு புத்தகம் கிடைக்கல.
<laughs>
அப்புறம் பயங்கரமாக டென்ஷன் ஆகி எனக்கு ஐம்பது புத்தகம் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி ஐம்பது புத்தகத்தை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்து ஆறு நாள் வந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே படித்தேன்.
அப்பா!
அதாவது சாப்பாடுனா அங்கேயே சாப்பிட்டுக்கிறது, பாத்ரூம் போனால் கூட கையில் தூக்கிட்டு போகிறது, இப்படியே ஒரு ஆறு நாள் கண்டினியூஸாக படித்து முடித்த ஒரு புத்தகம் இது.
வேள்பாரி.
மூன்று முறை படிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு புக் அது. அது வெங்கடேசன் சார் அதுக்கு முன்னாடி போனால் காவல் கோட்டமும் படிச்சிருக்கேன். அதில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களானோம். அவர் அதான் சொல்லுவார். இப்போ அவர் வந்து எம்பியாக இருக்கார். பட் ஆனால் அவர் வந்து என்ன சொல்வார்னா, இந்த புக்கு படிக்கும்போது பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, இந்த புக்கு படிக்கும்போது பிள்ளைங்க, இந்த புக்கு எழுதும்போது பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, இந்த புக்கு எழுதும்போது திடீர்னு பார்த்தா பிள்ளைங்க காலேஜ் போயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோ தூரம் அதுக்குள்ளே கிடந்தாதான் அந்த மாதிரி படைப்புகள் வரும். அந்த நண்பர் ஜெயமோகன் உலகிலேயே மிக நீண்ட நாவல் எழுதியிருக்காரு.
ம்.
அந்த அடுக்கி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இருபத்தேழு வால்யூம் அது.
அப்பா! ம்.
இருபத்தி ஏழு வால்யூம் மகாபாரதத்தை எழுதியிருக்காரு.
ம்.
இப்படியெல்லாம் எழுதவே முடியாது, இப்படியெல்லாம் எழுதவே முடியாது.
இல்ல?
இது வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஐயாயிரம் பக்கம் படிச்சிருப்பேன்.
அப்பா!
இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வால்யூம் இருக்குது. ஒவ்வொரு வால்யூம் இந்த சைஸ்னா, இது சின்ன சைஸ் வால்யூம். இந்த இது பாருங்க, இதெல்லாம் ரெண்டாவது வால்யூம். இது எத்தனை தண்டி இருக்கு பாருங்க.
அப்பா!
இந்த மாதிரி இருபத்தி ஏழு புக்கு. இந்த இருபத்தி ஏழு புக்கு இதெல்லாம் படிக்கணும்னா அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அதான் மகாபாரதத்தை இவ்வளவு டீட்டெயிலாக
ஆயிரம் பக்கங்கள் ஒண்ணு ஒண்ணும் கிட்டத்தட்ட.
ஒன்று ஒன்று ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம் வரும். இது மாதிரி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் எழுதி முடிச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய படைப்பு.
ஆமா. ஏன்னா இப்போ இந்த டால்ஸ்டாய் நாவல்கள்ல சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த வார் அண்ட் பீஸ்லாம் அவருக்கு எல்லாமே திரும்ப திரும்ப எழுதி முடிக்கவே ஒரு இருபது வருஷம் ஆச்சுன்னு.
ஆமாம். அப்புறம் அது இது பயங்கரமான புக்கு, பா ராகவன் என் நண்பன் எழுதுனது யதின்னு ஒரு புக்கு.
ஆ.
யதி வந்து அதாவது ஒரு நாலு விதமான சாமியார்களோட வாழ்க்கை.
ம்.
ஒரு குடும்பத்தில் பிறந்த நாலு பேர் நாலு திசையில் போயிடுவாங்க.
ம்.
அது பிரமாதமாக எழுதியிருப்பார். இதெல்லாம் படைப்பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இதெல்லாம் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பேசிக்கிட்டு இருக்கோம், அது நடந்துடும். ஏன்னா இந்த மாதிரி படைப்புகளை தான் இதெல்லாம் வந்து என்ன ஒரு முறை படித்தா முடியாது, ரெண்டு மூணு முறை படிக்கணும்.
ம்.
நான் அதே நாலு முறை படிச்சிருப்பேன்.
ஓகே. ம், ம், ம்.
ம்
சரி, நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப சமீபத்துல அ வெற்றிமாறன் சாரா இருக்கட்டும், இப்ப க- பாலா சாரா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து புத்தகங்களை வந்து திரைப்படமா பண்றது வந்து அதிகமாயிட்டு இருக்கு.
சார், கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்கு சார்.
ம்.
புத்தகங்களை நீங்க வந்து படைப்பாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கொட்டி கிடக்கு. இந்த கி ராஜநாராயண ஐயா, இவர் கதை ஒவ்வொரு கதையும் ஒரு படம் எடுக்கலாம்.
ம், ம்.
அப்படி ஒரு படைப்பாளி, ஒவ்வொரு கதையும் ஒரு படம் எடுக்கலாம். இவர்கிட்ட ஆயிரம் ஆயிரம் படம் இருக்கு.
ம்.
எங்க மேல என்ன ஆகும்னா, இந்த மாதிரி என்னென்னமோ இருக்கு.
<laughs> ஆனா நம்ம என்னன்னா கதை கதை எழுதல, கதை இல்ல, கதை இல்லன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த வந்தவொடனே தம்பி சொன்னான், ஆமா கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்போம், படிக்கணும். இந்த வந்தவொடனே தம்பி சொன்னான், கள்ளிக்காட்டு இதிகாசம் இப்பதான் படித்தேன் அப்படின்னு.
ம். ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு முறை படிச்சா புரியாது, நாலஞ்சு முறை படிக்கணும்.
ஆமா.
கள்ளிக்காட்டு இதிகாசம் படிச்சுட்டு இதை கொண்டு போய் நான் கமல் சார் ஆஃபீஸில் கொடுத்தேன், இதை படமா பண்ணணும் அப்படின்னு.
ஆ. <laughs>
இவர்கிட்ட, யாருக்கிட்ட, நம்ம மகேந்திரன் சார்கிட்ட போய் கொடுத்தேன்.
மகேந்திரன் சார் கிட்ட. ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லும் நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்கள் அவர் ஆசைப்படுவோம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் மொக்கை நாயக்கர்லாம் சான்ஸே கிடையாது. உம்
ஆனா இது எவ்வளவு, அது எந்த இடத்துல வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் தடுமாறும், இல்ல அது ஸ்கிரிப்டிங் டு படமா போகும்போது அது ஒரு தடுமாற்றம் இருக்கும்.
அது நம்ம வச்சுக்கிட்ட எல்லை தான்.
ஓகே.
நம்ம திடீர்னு பார்த்து பல பேர் போய் சொல்கிறாங்கல்ல, லேகா இருக்குது, இதுவாக இருக்குது, அதுவாக இருக்குது, எல்லாத்தையுமே ஓடிக்கிட்டே சொல்ல முடியாதுல்ல. ஒரு சில கதையை இப்படி தான் சொல்ல முடியும்.
<laughs> ஆ.
இவங்க வச்சுக்கிற பேர், இவங்க ஒரு அளவுக்குள் வச்சுக்கிட்டு ஒன்னொன்னுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்கல்ல. இப்போ நிறைய பேரோட திரியிறாங்க.
<laughs> எல்லாத்துக்கும் ஒரு பேர் வைக்கிறாங்க சார்.
பாவமா இருக்கு, பாவமா இருக்கு, ரொம்ப பாவமா இருக்கு.
ரெண்டாயிரத்து ஜென்சின்றாங்க, இதுன்றாங்க.
அதாவது படைப்பை படைப்பா பார்க்கணும். இப்போ இதை எடுக்கிறோம், இருபத்தேழாயிரம் பக்கம்.
ம்.
ஏன்னா நம்முடைய இன்னும் நாற்பது வருஷம் ஆனாலும் எடுத்து முடிக்க முடியாது, அவ்வளவு பெரிய படைப்பு. இதை நீங்க போய் இதுல என்ன ரேசி வைப்பீங்க, இதுல என்ன இது வைப்பீங்க, இது அப்படியே படைப்பை படைப்பா சொல்றதுதான். இதை நீங்க அப்படியே தான் ஏத்துக்கணும். ஆஹ் இந்த மாதிரி அவ்வளோ இருக்கு, லட்சக்கணக்கான படைப்புகள் இருக்கு, நம்மளால படிச்சு முடிக்க முடியாது.
அப்பா! இதெல்லாம் நீங்க அடுத்து படிக்க நினைக்கிற புத்தகங்களா எப்படி?
ம் இது வந்து இப்போ படிச்சு முடிச்சு, இது இது வந்து வந்திருக்கு நம்ம டேபிளுக்கு, யாரோ படிச்சு முடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓ!
நிறைய
பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கு. புத்தகங்கள் போனா திரும்ப வரவே வராது சார்.
வந்து கொடுத்துட்டு நாலு எடுத்துட்டு போயிருப்பாங்க.
ஓ! அந்த மாரி.
ஆமா, ரொம்ப பெருமையா ஒன்று கொடுத்துட்டு நாலு எடுத்துட்டு போயிருப்பாங்க.
<laughs> ஓகே.
நிறைய இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு.
நீங்க குடுத்து சஜெஸ்ட் பண்ண ஒரு புக் யாருன்னா ரொம்ப உங்கள சொல்லியிருப்பாங்களே, "எப்பா சூப்பர் கனி, ரொம்ப நல்ல புத்தகம் நீ குடுத்ததுன்னா."
அப்படியெல்லாம் ரொம்ப குறைவுங்க. இப்பெல்லாம் புத்தகத்தை வந்து அவ்வளவு நேசிச்சு படிக்கிற சகோதரர்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கேன்.
ம்.
முன்னாடி நிறையா புத்தகங்கள் கைமாறும், வரும், எடுத்துட்டு போவாங்க, படிப்பாங்க.
ம்.
இப்போ எல்லாமே வேற ஆகிப்போச்சு. இப்போ தான் இ புக் அப்படின்னு இதுலயே படிச்சு கணிதரியாமத்து வேற தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர்.
ம். ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த பேப்பர் காப்பி படிக்கிற ஃபீல் வராதுல்ல?
புத்தகத்தை புரட்டி தான் படிக்கணும். புத்தகத்தை வந்து புரட்டி எடுத்து படித்தால் மட்டும்தான் ம் அதுதான் படிப்பு.
ம். அது அப்படியே ரிஜிஸ்டர் ஆயிடும் மைண்ட்ல. ஓகே. சரி, நீங்க தனியாலாம் பிரிச்சு வச்சிருக்கீங்களா?
சும்மா வந்து
ஜெயகாந்தன் அவர்களுடைய புத்தகங்கள், சுஜாதா அவர்களுடைய புத்தகங்கள்.
நான் ரொம்ப எல்லாமே
ச ஃபுல்லாவே சுஜாதா அவர் புத்தகம் தான் அது?
ஆமாம், அது வந்து ஒரு டைமில் இந்த கோவிட் டைமில் வாங்கினது ஃபுல்லாக சுஜாதா புக்ஸாக எல்லா எல்லாத்தையும் கொண்டு வாங்க அப்படின்னு.
ஆ. அப்பா! ஃபுல் செட்டும் இருக்கே.
நான் இதில் நிறைய படிச்சுட்டேன்.
ஆ.
நிறைய படிச்சுட்டு அதில் ஒரு புக்கு கூட நான் வாங்கியிருக்கேன். போய் அம்மாட்ட போய் பார்த்து நான் எனக்கு கொடுங்க இந்த புத்தகத்தோட ரைட்ஸ் கொடுங்கன்னு நான் வாங்கியிருக்கேன்.
ஓகே. ம். ஆ.
அப்புறம் இந்திரா சவுந்தரராஜன் சார் புக்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கும். இந்திரா வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர்.
ஓ!
இந்திரா சவுந்தரராஜன் சாரோடைய மரணமெல்லாம் வந்து என்னால் ஒத்துக்கவே முடியல இப்போ வரைக்கும்.
ஓகே.
ஏன்னா அவர் எப்பாவது ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால தான் நான் வந்து அதை அதை மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டால் தானே நம்ம அப்படின்ற ஒரு மனநிலை வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா இந்திரா வந்து அந்த சிவம் அவர்கிட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வாங்கினேன் அந்த புத்தகத்தை, எனக்கு கொடுங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னு.
ம்.
இப்போ சிவம் பயங்கரமாக தயாராகி இருக்கு. இவரும் இந்திரா சாரும் எனக்கு இதில் ஒரு வருஷம் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. சிவமெல்லாம் அந்த தொட்டோம்னா இதெல்லாம் வந்து அப்படி ஒரு படைப்பு. இந்த படைப்பெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்னா ரெண்டு மூணு வருஷம் உழைச்சாதான் அந்த படைப்பு வெளியே வந்து நிற்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு படைப்பு.
இல்ல உங்க கிளாப் போர்டும் கரெக்டா இதுக்கு நடுவுல வச்சிருக்கீங்களே. எல்லா படத்தோட கே கிளாப் போர்டா இது?
ஆமாம், எல்லாம் இருக்கும். நாடோடிகள், அப்பா தொண்டன், இந்த கீழே இருக்கும் பாருங்க அந்த நாடோடிகள் எல்லாமே இருக்கும்.
நாடோடிகள் அப்பா. ம். ஓகே.
எல்லாமே வினோத சித்தம்
அது ஞாபகார்த்தமா எப்பவுமே மெயின்டைன் பண்றீங்க.
அது இருக்கும். அது என்ன நம்ம நான் அப்படியெல்லாம் தொடச்சி வச்சுக்கிறது, பத்திரமா பார்த்து வச்சுக்கிறதெல்லாம் அது இருக்கும்.
<laughs> அப்படிலாம் இல்ல. இங்க வந்துருது கரெக்டா. அது வந்து சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துடுது.
ஆமாம் இருக்கும்.
ஓகே. ஸோ சிவகாமியின் சபதம். பா பா எல்லா கலெக்ஷனும் இருக்கு.
எல்லாமே மேக்சிமம் விதவிதமாக இருக்கும்.
வனவாசி.
அதே மாதிரி வாரம் ஒரு தகவல், தினம் ஒரு தகவல்லாம் பயங்கர ஹியூமர்.
ஆ.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு டைம் இது அசிஸ்டன்ட் டேரக்டரா அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தப்போ வாங்கின புக்ஸ் அதெல்லாம் அவன் படித்தது.
தென்கச்சி சுவாமிநாதன் சார் அவருது. ஓகே. பாலச்சந்திரன் சார் அந்த டைம்ல நிறைய புத்தகம் படிப்பாரா?
ஆமாம், எங்கள் டைரக்டர்கிட்ட நிறைய இருக்கும்.
ம். ம்.
டைரக்டர் நிறைய டைரக்டர் வந்து புக்ஸ் படிக்கிறத நிறைய படம் பார்ப்பாங்க.
Okay okay.
புக்ஸும் நிறையா வித்தியாசமான புக்ஸ் நிறைய படிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இது ஹிஸ்ட்ரிஸ் மனமோகம் தில்லானா மோகனாம்பாள் வந்து இது மாதிரி ஒரு புக்கெல்லாம் வந்து ஆமாம், நீங்கள் சினிமாவை தான் பார்த்துருப்பீங்க, புத்தகத்தை படமாக்கணும் அப்போவே.
ஓகே. ஆ. இது இப்பதான் சார் பாக்குறது. புத்தகமா வந்துச்சா இது? புத்தகத்தை படமாக்குனாங்களா? ஓ!
அந்த மாதிரி ஒரு புக்கு இது.
அதெல்லாம் ரொம்ப பழைய பதிப்பா இருக்கும்ல?
ஆமாம்,
காட்டு பார்க்கலாமா?
இந்தாங்க பாருங்க.
பப்ளிஷ் ஆனது இது. பா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்.
ஆமாம், இது மூன்றாம் பதிப்பு ரெண்டாயிரத்தில் போட்டிருக்காங்க.
மூன்றாம் பதிப்பு ரெண்டாயிரத்துல பண்ணியிருக்காங்க.
ம், அப்போ போயிட்டே தானே இருக்குது. நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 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 காலத்தில் அப்படியே எடுத்து புரட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களோட பேசும்.
ம். ஓ, ரெண்டு பாகமா இதுவே?
ஆமாம், ரெண்டு பாகம் அவங்களோட பேசும்.
ஓகே.
அந்த மாதிரி புத்தகங்கள் ஆ
ம். எந்த நீங்க ஏதாச்சும் ஒரு புத்தகம் படிச்சு அழுதுருக்கீங்களா? கிட்டத்தட்ட படம் மாதிரி தானே அதுவும்?
இதுதான் இருக்கேன்.
ம்.
ஏர்கள், அலெக்ஸ் ஹேலி, ரூட்ஸ், இதை படித்து பாருங்க.
ரூட்ஸ்.
இதில் இல்லாத வழியா?
ம்.
அதாவது மனிதர்களை விலங்கை கைது பண்ணி அடிமையாக்குவது மாதிரி மனிதர்களை அடிமையாக்கின ஒரு காலகட்டம் இது. நடந்த நிறைய நிஜங்கள் இது.
ம்.
இதெல்லாம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்து இருந்திருக்கோம்.
ம்.
என்ன என்னடா நடந்துகிட்டு இருக்கு? இப்போவும் இது வேற ஒரு முறையில் நடக்குது.
ம்.
இதே அடிமைத்தனம் இருக்கு, இதே அடக்குமுறையெல்லாம் இருக்கு, ஆனால் வேற ரூபத்தில் இருக்கு.
ம்.
ஆனால் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, ஆட்கள் மாறுறாங்க, வேற வேற விதத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பயங்கரமான வழி. அதே மாதிரி சஞ்சாரம், நம்ம நண்பர் எஸ்ராவோட புக்கு, இது ஒரு அற்புதமான ஒரு பதிவு.
ம். ஓகே. எஸ் ராமகிருஷ்ணன்.
இது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஒரு பதிவு. இந்த பதிவுக்கு தான் வந்து சஞ்சாரத்துக்கு தான் ஐயா வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்.
சாகர்.
இது ஒரு சரியான, இதெல்லாம் வந்து சொல்லணும்.
வா.
இந்த மாதிரி படைப்புகளெல்லாம் வந்து வெளியே கொண்டு போனால், ஏன்னா எத்தனை பேர் இது படிச்சிருப்பாங்க.
ம். ஓகே. அவர் கையெழுத்து போட்டதா?
ஆமாம், இது வந்து தம்பி படவகோபி எனக்கு கொடுத்தது.
ஓ! Okay, okay.
ஏன்னா இது ஏற்கனவே என்கிட்ட இருந்தது.
ஆ.
கோபி ஒன்று வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பான். எப்பப்போ என்னை பார்க்க வரவங்க, என்னை தெரிந்தவர்கள் இந்த மாதிரி புத்தகங்கள் கொடுப்பாங்க. இது படவகோபி வந்து என்னை எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு புக் கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆஹா.
அந்த மாதிரி ஒரு பாசக்காரன்.
ஓகே. சரி, ஏதாச்சும் ஒரு காதல் புத்தகம் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்களேன்.
இதா இருக்குல்ல, இது எதை எடுத்தாலும் காதல் இருக்குமே, சுஜாதா சாரோட காதல் இருக்கும்.
சுஜாதா அவர்களா?
இந்த இது இந்த இது சரியான புக்காச்சு.
ரகசிய சிநேகிதியே, பாலகுமாரன் சார் அற்புதமான காதல் கதை.
ஆ ஓகே. பாலகுமாரன் அவர்கள்.
இதுவும் நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ம். ஓகே.
பாலகுமாரன் சார் வீட்டில் போய் இந்த புத்தகத்தோட ரைட்ஸ் எனக்கு கொடுங்க, நான் இதை படமாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் முறைப்படி ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம்.
ம். வாவ்!
இது அற்புதமான ஒரு காதல் கதை.
நான் உண்மையா சொல்லட்டுமா சார்? ரொம்ப நாளா பாலகுமாரன் ஐயாவ பார்த்துட்டேன். அவரோட புத்தகங்கள் நிறைய ஆ இந்த சாண்டில்யன் மகன் இதெல்லாம் பார்த்துட்டு, ஓகே இவர் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கா எழுதுவாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு புத்தகம் பெருசா படிக்கவே மாட்டேன்.
நீங்கள் படித்து பாருங்களேன்,
ஒரு கட்டத்துல பார்க்கும்போது தெரிஞ்சது, அ புத்தகம் மட்டும் இல்ல, புதுப்பேட்டை பாட்ஷா முதற்கொண்டு இவரு இவரோட வசனம் தான் அது.
எதை எதை தொட்டாலும் பற்றிக்கும்.
இல்ல அப்பா!
பாலகுமாரன் சார் மாதிரி ஒரு ரைட்டர்லாம் வந்து, ஆமாம், அந்த அதான் நம்ம இதில் சொல்லியிருப்பார்ல, எந்த கோபமோ கோபமோ இது எமோஷன், எதை எந்த விதமான எமோஷனாக இருந்தாலும் சரி, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீ முடிவெடு அப்படின்னு இதில் இதில் சொல்லியிருப்பார்ல.
இந்த பஞ்ச் டயலாக்லாம் இந்த மாரி வாய்ப்பே இல்லையே! ம். காதலன்ல. ம்.
அதெல்லாம் வந்து சார் எழுதுனது தான்.
இல்ல.
எவ்வளவு படைப்பு, அவர் எழுதின எழுத்துக்கள் எவ்வளவு ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம். Okay, okay.
Balakumaran sir புக்கெல்லாம் படிக்க படிக்க வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். நீங்க ஆன்மீக புத்தகங்கள்லாம் படிப்பீங்களா நெறைய?
நிறைய படிப்பேன்.
ம்.
பாலகுமாரன் சார் எழுதுனதுல நிறைய ஆன்மீகம் உள்ள இருக்கும்.
ஆமா.
அவன் உள்ள இப்போ கூட ஒன்று படித்தேன், விசிறி சாமியார்னு சொல்லி ஒரு புக்கு ஏர்போர்ட்டில் வாங்கினப்போ வாங்கி படித்தேன். போகும்போது பாகசாலைன்னு ஒன்று இப்போ அந்த டேபிளில் இருக்குது.
ம். சரி உங்க மகனோ, மகளோ இத அதிகமா புத்தகம் ப படிக்கிறாங்களா? நீங்க சஜெஸ்ட் பண்றீங்களா?
அவங்களுக்கு முன்னாடி எல்லாமே வச்சாச்சு. திடீர்னு ஏதாவது ஒன்று படிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லுவார், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ம். ம்.
ஓகே, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றது இப்போ ரொம்ப சந்தோஷம் தானே. என் பொண்ணு இப்போ எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ!
அவங்க கடந்து வந்த அவங்க எக்ஸ்பீரியன்ஸே எழுதுறேன். நாங்கள் எழுதுங்க அப்படின்னு, எழுதுங்க ஏதோ ஒன்று. நான் தான் என்னென்னா நோட்டு வாங்கி கொடுத்துருவேன், என்ன தோணுதோ எழுதுங்க. நான் நிறைய பேருக்கு அதான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எதாவது எழுதணும்னு தோணுதா, அதாவது நமக்கு இது ஃபார்ம் ஆகலை அது ஃபார்ம் ஆகலைன்னு நினைக்காதீங்க, அப்படியே எடுத்து எழுத ஆரம்பிச்சிருங்க.
ம்.
அது ஏதோ ஒரு நாளில் ஒரு பத்து முறை எழுதின பிறகோ பதினஞ்சு முறை எழுதின பிறகோ ஒரு நூறு பக்கம் எழுதின பிறகோ ஒரு இடத்துல அதுவாக ஒரு வடிவத்துக்கு வரும். அதுதான் எழுத்து. நீங்கள் நமக்கு எல்லாம் செட் ஆனவொன்னே எழுதுவோம் அப்படின்னா எழுதவே மாட்டோம். அதனால் ஏதோ ஒன்று கிடைச்சதை கிறுக்குங்கன்னு தான் சொல்லுவேன். என் பசங்கள்கிட்ட அதான் சொல்லியிருக்கேன்.
ஓகே, ஓகே.
அவங்களுக்கு தனியாக நோட் வாங்கி கொடுத்துருப்பேன். ஓஷோ புக்ஸ் நிறையா படிப்போம்.
ஓ! ஓகே.
இப்போது அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையவே வேறையாக காட்டும்.
ம், ம், ம்.
ஓஷோவோட புக்ஸு நிறையா படிச்சிருக்கேன்.
ஓகே. சரி இப்ப இந்த இந்த தருணத்த பயன்படுத்தி அப்ப பிக் பாஸ் பார்க்கும்போது கூட கமலஹாசன் சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்லாம் வாரம் வாரம் ஒரு புத்தகம் சஜெஸ்ட் பண்ணுவாரு.
ம்
பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு மாசம் எல்லா கடைகளிலும் அந்த புத்தகம் வீந்து வித்து தீர்ந்து இருக்கும். அதுக்கேத்த மாரி அவ்வளோ சுவாரஸ்யமாவும் இருக்கும். ஸோ இந்த நேர்காணலை பயன்படுத்தி உங்ககிட்ட ஒரு மூணு புத்தகம் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மூணு புத்தகம் கண்டிப்பா எல்லா அலமாரியிலயும் இருக்கணும். சஜெஸ்ட் பண்ணுங்க.
எல்லா அலமாரியிலையும் இருக்கிற அளவுக்குலாம் சஜஸ்ட் பண்ண
சரி அலமாரிலயோட வச்சிடாதீங்கப்பா, எடுத்து படிங்கப்பா. நிறைய பேர் அலமாரி வேல்பாரி.
வேல்பாரி தான். வேல்பாரி வந்து ஒரு அற்புதமான புத்தகம்.
ஓகே, ஒன்று.
அதற்கு பிறகு பார்த்தா ஜெயமோகன் எழுதின அறம். இது வந்து நிறைய விஷயங்கள் சொல்லும். இது வந்து இந்த அறம் புத்தகம் வந்து உங்களுக்குள்ள வந்து விதைக்கும். அதாவது அறம் அப்படின்ற அந்த புக்கு இது இதுக்குள்ள அவ்வளோ இருக்குது.
ம்.
அதாவது ஒரு பெரிய பொக்கிஷம். இன்னொன்று என்னென்னா நிறைய நிஜம். இந்த படத்தை இந்த இதில் இருக்கக்கூடிய பத்து கதைகள் நிஜ கதைகள்.
ஓ, தனித்தனி கதைகள் இது.
இது உங்களுக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை மூணு கதை மூணெல்லாம் சொல்ல முடியாது, முந்நூறு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒன்று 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 பேசும், ஒன்று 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 செய்யும்.
ஓகே.
இது எல்லாமே மூன்றாவது புத்தகம் மகாபாரதம் தான்.
ரைட். இன்னொரு புத்தகம் மூன்றாவது.
அதை படித்தா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அந்த இருக்கே அந்த இருபத்தி ஏழாயிரம் பக்கம் இருக்கு.
பா.
வாழ்க்கை பூரா படிக்கலாம் படிக்கலாம்.
<laughs> பெரும்பாலும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இப்ப இது இப்போ மிளகு இருக்கட்டும், மார்க்சிம் கார்கி தாய் புத்தகம்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருசா இருக்கும்.
ம் ம் தாயெல்லாம் இருக்கட்டும்,
ஐயோ பெருசா எடுத்தா நாங்க படிக்கவே மாட்டோம், அப்படியே நின்னுடுதுன்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் படிக்கணும்னா படிக்கலாம், படிக்கணும்னா படிக்கலாம்.
படிக்கணும்னா நீ எவ்வளவு பெருசா இருந்தாலும் படிப்ப.
அதில் அவ்வளோ இருக்குது. ஒன்று ஒன்று வந்தால் இப்போ பாரதியார் கவிதைகள் கதைகள்லாம், பாரதியார் கவிதைகள் தான் படிச்சிருப்பீங்க. பாரதியார் கதைகள் இருக்குது.
ஓகே.
அது ஒன்று அப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட கதைகள்லாம் எழுதியிருக்காங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் இருக்கும். அவ்வளவு புதஞ்சு கிடக்குதுங்க. நம்ம எ எதை வேணாலும் எடுக்கலாங்க, எதுக்குள்ளே வேணாலும் போகலாம், அவ்வளோ இருக்குது.
ம். ரீசெண்டா இப்ப சென்னையில புத்தக திருவிழா போயிட்டு இருக்கு. அங்க போறதுக்கு பதிலா இங்க வந்துடலாம் போல.
இப்போ போயிட்டு இருக்கு. இல்லை நான் போகணும் இப்போ புத்தக திருவிழாவுக்கு போகணும்.
ஆ.
அதுக்கு ஒரு வீடியோ பண்ணி கொடுத்தோம்.
ம்.
இப்போ அதற்கு போகணும். போய் போனால் திரும்ப அள்ளிட்டு வந்து இங்கே தான் வைப்போம். எங்கே படிக்கிறதுக்கு
ஆனா இப்ப நீங்க அங்கெல்லாம் போனா ஃப்ரீயா இருக்க முடியுதா சார்?
போகலாம். என்ன நம்ம அது அவங்கெல்லாம் அழகாக புரிஞ்சுக்குவாங்க சார்.
ஓகே.
யாரும் வந்து அப்படி மேலே விழுற ஆட்கள்லாம் கிடையாது சார்.
சொன்னா புரிஞ்சுப்பாங்க.
எல்லாருமே வந்து நம்ம நம்ம பில்டப் இல்லாமல் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் பேசாமல் இருப்பாங்க.
ம்.
நம்ம ஒன்றும் இல்லை, அதுதான் அதுதான் ஓவர்.
நம்ம பக்கத்துல ஏ வராருன்னா
அது இல்லாமல் பேசாமல் நடந்து போனீங்கன்னா அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கும், போயிட்டே இருக்கலாம்.
<laughs>
நம்ம எல்லாம் சாதாரண மனுஷங்க தானே.
ம்.
இதில் என்ன பெரிய நீ அதெல்லாம் சும்மா.
செலிபிரிட்டி.
அதுவும் இந்த இப்போ சொன்ன வார்த்தையெல்லாம் நிறைய வார்த்தையை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க.
ஓகே. சோ ஒரு பக்கம் புத்தகம், இன்னொரு பக்கம் பெரிய திரை.
ம் ஆமாம், அந்த பெரிய திரை வந்து எதுக்குன்னா டப்பிங் பேசுறதுக்கு.
ஆ.
ஒரு சில நேரத்தில் நான் என்னுடைய படங்களுக்கு டப்பிங் இங்கேயே பேசுவேன்.
ஓ. ஓ.
ஆக்சுவலாக வந்து த்ரீ டி ஸ்க்ரீன் அது. நான் அதில் த்ரீ டிலேயே படம் பார்ப்பேன்.
ஓ. சார் பயங்கரமான ஒரு செட்டப்பா இருக்கே சார்.
வந்து அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா இது சோபா செட் இருக்காது, நான் சும்மா தரையில் படுத்துக்குவேன். நான் ஊரில் இருக்கும்போது அப்படி தானே பார்த்தோம். நான் தரையில் படுத்துகிட்டே படம் பார்க்குறது. நிறைய நல்ல படைப்புகள் பார்ப்போம். பார்த்தீங்களா
அப்பா சரியான போட்டோ. இப்ப நாடோடிகள் முடிச்சு வெளியே வரும்போது.
நாடோடிகள் Audio launch, Nadodigal audio லான்ச்சுக்கு வராங்க ரெண்டு சிங்கங்களும்.
okay. ஆ.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இதுதான் சசி தான் சொன்னான், அண்ணா அண்ணா புடி புடி ரெண்டு பேர்த்தையும் புடி அப்படியே வச்சு எடுத்துருவான்.
ஆ.
அப்படின்னா இது ம் இது வந்து கிடைக்காத
பாலா சார், ரமேஷ் சார். நீங்க பயங்கரமா ஆளே வேற மாதிரி இருக்கீங்களா அப்போ?
ஆமாம் அரிதான ஒரு புகை.
ஓகே, சத்தியம் தேட்டர் வாசல்ல.
சத்யம் தேட்டர் வாசல்ல ஆடியோ லான்ச்சுக்கு வந்தப்போ எடுத்த அந்த ஃபோட்டோ மறக்கவே முடியாது.
ம்.
இந்த ஃபோட்டோ
சரிங்க. இப்ப இதுல என்னென்ன படங்கள் மறக்க முடியாத ஒரு படம்லாம் தனியா பார்த்ததுன்னா?
நார்மலாக ஏன் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்ப்பேன், அதில் நிறையா பார்த்துருக்கேன்.
ஆ. சீரியஸாவே பார்ப்பீங்க ஃபுல்லாவே.
அப்புறம் நிறைய பழைய படங்கள், பழைய சிவாஜி படம்,
நீங்க வாழ்க்கையில அதிக முறை பார்த்த படம் சலிக்கவே சலிக்காது. நான் அதை ம்.
படிக்காத மேதை ரொம்ப பிடிக்கும்.
சரி.
படிக்காத மேதை ரொம்ப பார்ப்பேன்.
ஆ.
எம்ஜிஆர் படங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னென்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாறல் இருக்கும்.
ஓகே.
அந்த மாறலை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுவார்.
ம், ம்.
நான் ஆணையிட்டாலாக இருக்கட்டும், நம் நாடு எல்லாமே இந்த தேசம் சார்ந்த ஒரு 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 விஷயமாவே இருக்கும் எம்ஜிஆர் படங்கள். இப்போ தான் பார்க்க பார்க்கறதே இல்லை. அப்பப்போ வந்து செக் பண்ணி பாருங்கடா, ஸ்க்ரீனு கரெக்டாக ஓடுதான்னு செக் பண்ணி வைங்கடான்னு சொல்லிடு.
ம். <laughs> கடைசியா என்ன படம் பார்த்தீங்க?
நான் கடைசியாக என்னோட படம் தான் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து மாணிக்கம் படத்துடைய எடிட்டட் வெர்ஷன் இங்கே வச்சு பார்த்தேன்.
ஃபைனல் வெர்ஷன் பார்த்தீங்களா?
எடிட்டட் வெர்ஷன் பார்த்தேன். டப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்காக பார்த்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் படம் பார்க்கல, அதற்கான நேரம் நமக்கு கிடைக்கல. கண்டிப்பாக இது வந்து என்னென்னா, இது நம்ம கனவு. என்னென்னா உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா வேறு எங்கேயும் போகவே வேணாம், நம்ம பாட்டுக்கு இங்கேயே உட்காரலாம், படிக்கலாம், படம் பார்க்கலாம், அப்படியே சாப்பாடு பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு பேசாமல் படுத்திக்கலாம்.
<laughs> ஆமா, பயங்கர பீஸா இருக்கு சார். ஃபுல்லா சுத்தி புத்தகம், படம், இந்த ஒரு ரூம்லயே இருந்துடலாம் போலயே.
ம் சார் இதுக்கு தானே சார் ஆசைப்பட்டோம், இதுக்கு தானே சார் இது.
இல்ல?
நான் வேறு எதுவும் பெருசாலாம் ஆசைப்படல சார்.
நிச்சயமா.
எனக்கு என்னை சுற்றி கொஞ்சம் புத்தகங்கள் இருக்கணும், ஒரு நாலு மனுஷங்க, நல்ல மனுஷங்க இருக்கணும், நம்ம பிடிச்ச திரைப்படங்கள் பார்க்கணும், அவ்வளோதானே. இதுக்கு தானே ஓடணும், இதுக்கு தானே ஓடி வந்தோம்.
ஓ, வெறும் நான் நினைச்சேன் உங்களோட அலுவ அலுவலகத்துக்குள்ள ஒரு ஒரு நேர்காணல் எடுக்க போறேன்னு.
ம்
ஆனா பார்க்கும்போது பல வாழ்க்கை பாடங்களா இந்த ஒரு தருணம் அமைஞ்சது. உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றி. கண்டிப்பா உங்களுடைய மனசு போல உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
Thank you sir.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.